ஓம் கம் கணபதையே நமக. சக்தி வழிபாடு என்பது மனித ஆன்மீக நாகரிகத்தின் தொடக்க வழிபாடு ஆகும். முதன் முதலில் மனித மனதில் இறை உணர்வு தோன்றிய போது அவன் முதலில் சக்தியைத்தான் வழிபட ஆரம்பித்தான். சக்தியின் திரு உருவங்கள் குறித்தும் வழிபாடு குறித்தும் பல்வேறு விதமான கருத்துக்கள் இருந்து வருகின்றன. தமிழகத்தில் சக்தி ஆலயங்கள் இல்லாத ஊர்களே இல்லை. சிற்றூரில் கூட சக்திக்கென்று கோவில்கள் இருக்கும். பல்வேறு ஊர்களில் சக்தி ஆலயங்கள் தனித்தனியாக தனிச்சிறப்புடன் விளங்குகின்றன. சிவாலயங்களில் கூட சக்திக்கென்று தனி சன்னதிகள் உண்டு. அந்த சக்தியின் அவதாரங்கள் பல பல. அவளது திருவிளையாடல்களோ எண்ணில் அடங்கா எடுத்துச் சொல்ல. அந்த வகையில் தேவி வண்டிமலைச்சியம்மன் கிராம தேவதை ஆவாள். கிராம தேவதைகளுக்கு ஒவ்வொரு ஊரிலும் தனிப்பட்ட முறையில் ஓர் வரலாறு புனைவது உண்டு. சக்தியால் உலகம் வாழ்கின்றது. நாம் வாழ்வை விரும்புகின்றோம், ஆதலால் நாம் சக்தியை வேண்டுகின்றோம் என்பது எட்டயபுரத்து கவிஞன் சுப்பிரமணிய பாரதியாரின் வாக்கு. தெய்வங்கள் நின்ற, அமர்ந்த, சாய்ந்த என மூன்று வித கோலங்களில் அருள் புரிவது மரபாக உள்ளது. அந்த வகையில் செங்குந்த சமூகம் வாழும் பகுதிகளில் வண்டி மலைச்சியம்மன் கோவில்களை அதிக அளவில் காணலாம். வண்டி மலைச்சியம்மன் வண்டி மலையானுடன் தம்பதி சமேதமாய் சாய்ந்த கோலத்தில் அமர்ந்து செங்குந்தர் குலம் செழுமை பெற அருள் புரிந்து வருகின்றார்கள். செங்குந்தர் என்றால் நெசவாளர் என பொருள்படும். பாஞ்சாலி ஒருத்திக்கு மட்டுமே துணி கொடுத்தான் வைகுந்தன். ஆனால் இந்த பாருக்கெல்லாம் மானம் காக்க துணி வழங்குபவர்கள் இந்த செங்குந்தர் ஆவர். ஸ்ரீ வண்டிமலையான் தேவி வண்டிமலைச்சி அம்மன் சிவசக்தி அம்சங்கள் ஆவர். மலையான் என்றாலே மலையில் வசிக்கும் சிவபெருமானையே குறிக்கும். முயலகன் என்ற அசுரன் படுத்திருக்க அவர் மீது நின்று நடனம் புரிபவர் நடராஜ பெருமான். அதே முயலகனை வண்டி மலையானின் திருப்பாதங்களில் காண முடியும். சிம்ம வாகனத்தை வண்டி மலைச்சியின் திருப்பாதங்களில் காண முடியும். வண்டி மலைச்சியின் வலது கரத்தில் சூலம் இருக்கும், இடது கரத்தில் அமுத பாத்திரம் இருக்கும். வண்டி மலையான் தமது வலது கரத்தில் கதையை அமிழ்த்து வைத்திருப்பார். இடது கரத்தை மடக்கி தம் இடையில் வைத்திருப்பார். வண்டி மலைச்சி மானிட பெண்ணாக பிறந்து கோவில் கொண்டமையால் இவளுக்கு இரண்டு கரங்கள் மட்டுமே, அதாவது இரண்டு கைகள் மட்டுமே உண்டு. அதேதான் சுவாமிக்கும். இவள் மானிட பெண்ணாக இருப்பதால் சுவாமிக்கு இடதுபுறம் இருப்பாள்.
சக்தியானவள் மானிட பெண்ணாக பிறந்து கோவில் கொண்டமையால் அந்த கோவில் பெண் தெய்வத்தின் பெயராலேயே அழைக்கப்படும். அதனால் இந்த கோவிலில் வண்டி மலையான் இருந்தும் கோவில் அம்பாளின் பெயராலேயே வண்டி மலைச்சியம்மன் கோவில் என அழைக்கப்படுகின்றது. இங்கு ஆட்சி அதிகாரம் எல்லாம் அம்மனுக்குத்தான், சுவாமிக்கு அல்ல. வண்டி மலைச்சியம்மன் சில பகுதிகளில் வண்டி மறித்தாள் என்றும் வண்டி மறிச்சி என்றும் தனியாக அருள் புரிகின்றார். இவளை வணங்கிவிட்டு வாகனத்தில் சென்றால் எவ்வித விபத்தும் ஏற்படாது என்பது இவர்களது நம்பிக்கையாக இருந்து வருகின்றது. இவள் பாதாள பைரவி என்றும் சில இடங்களில் அழைக்கப்படுகின்றார். வண்டி மலைச்சிக்கு ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு வரலாறு புனையப்படுகின்றது. சிலர் இவர்களை அண்ணன் தங்கை என்றும் சொல்வதுண்டு. ஆனால் அண்ணன் தங்கை என்பது நிச்சயமாக கிடையாது. சிவசக்தி அம்சம் என்பதுதான் உண்மை. தேவலோகத்தில் பிரம்மன் ஒருமுறை ரதத்தில் வர அந்த ரதமானது முறிய தக்க சமயத்தில் அதை தன் கைகளால் தாங்கி பிடித்து நிலைநிறுத்துகின்றாள் பார்வதி தேவி. அகம் மகிழ்ந்த பிரம்மதேவன் தேவி ரதம் ரட்சித்தாள் என பெயரிட்டு அழைக்கின்றார். ரதம் என்றால் தமிழில் வண்டி என பொருள்படும். ரட்சித்தாள் என்றால் காத்தாள் அல்லது வண்டி முறியாது வண்டியை மறித்தாள் என பொருள்படும். பாருக்கெல்லாம் துணி வழங்கும் சமூகத்தில் மானிட பெண்ணாக பிறக்க வேண்டும் என்ற தமது விருப்பத்தை பிரம்மாவிடம் கூற, பிரம்மாவும் அவ்வாறே தேவியை மானிட பெண்ணாக அவதரிக்கச் செய்கின்றார். வண்டி மலைச்சியும் மானிட பெண்ணாய் செங்குந்தர் சமுதாயத்தில் அவதரித்து தக்க சமயத்தில் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வரும் வேளையில் சிவபெருமான் தக்க தருணத்தில் மானிடராய் அவதரித்து வண்டி மலைச்சியை கரம் பிடித்து அழைத்துச் செல்ல வரும் வேளையில் மக்களின் விருப்பப்படி அவர்கள் இருவரும் அங்கேயே சாய்ந்த கோலத்தில் தெய்வ நிலையை அடைந்து அவர்களது குலம் தழைக்க அருள் புரிய தொடங்குகின்றார்கள். நாமும் சிவசக்தியின் வடிவான ஸ்ரீ வண்டிமலையான் தேவி வண்டி மலைச்சி அம்மனின் பொற்பாதங்களை போற்றி பணிந்து அவர்களது திருவடிகளை வேண்டி நிற்போம். காணுதற்கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திறைஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம் பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியவள் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணமென்றோ முன்செய் புண்ணியமே. வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நல் தவம் வேள்வி மல்க, மேன்மைக்கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். பவாய குண சம்பவாய சிவ தாண்டவாய நம ஓம். சிவார்ப்பணம்.